முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. youtube.com SGTS Thirupugazh சேனலில் இன்று நாம் பதிவு செய்யும் பாடல் முத்தைத்தரு எனும் திருப்புகழ். இந்த பாடலை முதல் பாடலாக அருணகிரி பெருமான் பாடியதால் நூல் என்று வழங்குகிறோம். ஞானிகளின் வாழ்க்கையை பற்றி ஆராய்வது என்பது அவசியமில்லாத ஒன்று. தாய், தந்தை, தமக்கை என்பவர்கள் யார் என்று உலகிற்கு தெரியாத பொழுது கற்பனையாக கூறுவது மிக மிக தவறு. செவிவழி செய்தி என்று சொல்லலாம், அதுவே கூட தேவையில்லை என்பது அடியேன் கருத்து. வாழ்க்கையை பற்றி குறிப்புகள் தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு அவர் நமக்காக பாடிய திருப்புகழ் பாடல்களின் அரிய கருத்துக்களை எடுத்து சொன்னாலே அவருக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும். அப்படி அருணகிரி பெருமானை சும்மா இரு சொல் அற என்று இறைவன் சொல்ல நிர்விகல்ப சமாதி நிலையில் அருணகிரி பெருமான் இருந்தார் என்பதிலிருந்து துவங்குவோம். இறைவன் அப்பா அருணகிரி என பெயரிட்டு அழைத்து நிஷ்டையை கலைக்கிறார். ஏனென்றால் அருணகிரி பெருமான் மூலமாக உலகிற்கு பல உபதேசங்களை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக. கண்விழித்த பெருமானுக்கு நாக்கிலே வேலார் பிரணவத்தையும் குகனின் பீஜாட்சரத்தையும் எழுதி பாடு என்கிறார். எதை வைத்து துவங்குவது என்று பெருமான் கேட்டபொழுது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பித்தா என்று அவர் வைத்த வார்த்தையை வைத்தே துவங்கு என்று சிவனார் சொன்னது போல, சிதம்பரத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமானுக்கு பெரிய புராணம் எழுத உலகெல்லாம் என்று நடராஜ பெருமானை அடியெடுத்து கொடுத்ததைப் போல அருணகிரியாருக்கு முத்து என்ற சொல்லை எடுத்துக் கொடுக்கிறார் முருகப்பெருமான். உடனே முத்தை திரு என்ற பாடல் உதயமானது. கைலிமலை திருப்புகழில் புகலியில் வித்தகர் போல அமிர்தகவி தொடைபாட அடிமகன கருவாயே என்றதால் அவர் வேண்டுதல் இறைவனால் நிறைவேற்றப்பட்டு ஞானசம்பந்தரை போல அருணகிரி பெருமான் 16,000 முத்து முத்தான திருப்புகழ் பாடலை பாடினார் என்று சொல்லலாம். இவை பெரிய பெரிய புராணங்களை கூறுகின்றன. இந்த பாடலை கேட்டுவிட்டு இறுதியில் குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்களின் விரிவான விளக்கத்தை கேட்போமாக. முருகாசரணம்.
முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும்.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரி சக்தி சரவண முத்தி குருவித்து குருபரையன போதும்.
முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண.
குருபரையன போது முக்கட்பரமர்க்கு சுருதி முற்பட்டது கற்பி திருவருள் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண.
பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக.
பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமற்றை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியின் இரவாக.
பக்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொழு பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே.
பக்தர் கிரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்ச தகுவொரு பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தயவத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொத்த நடிக்க கழுதொடு கழுகாடு. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுரிக்கு திகடக என ஓத. பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுரிக்கு திகடக என போத. கொத்து பறை கொட்ட
களமிசை குக்கு குகு குக்கு குதி புகை புக்கு பிடிக்கு பிடியன முதுகூகை.
கொத்து பறை ஒட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்தி புடை கொத்து புடியன முதுகூகை.
கொப்புற்றெழ நட்பற்ற உணரை விட்டு பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொரவல பெருமாளே.
கொற்பொற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொரவல பெருமாளே.
பக்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொள் பட்சத்தொடு ரட்சி தள்வதும் ஒரு நாளே.
குலகிரி குத்துப்பட ஒத்து பொரவல பெருமாளே.
குலகிரி குத்துப்பட ஒத்து பெருமாளுக்கு
துப்பட ஒத்து பரவல பெருமாள் கரஹரோராம்.
முத்தைத்தரு எனும் இந்த திருப்புகழுக்கு குகசி ரசபதி ஐயா அவர்கள் அருளிய விரிவுரையை பார்ப்போம். குருவடிவாய் நின்ற குமரா, வழிபடும் முறையை வகைபெறக் காட்ட சிவனார் உம்மை வலம் வந்தார். இந்த கிரியையை கண்ட கிரியாசக்தி புனித ஒலி எழ புன்னகை செய்தனள். அரிய அவ்வொலி தொந்த பந்தங்களை தொலைப்பது, அன்பு வாழ்வை அருளுவது, பயனாக அருளை அளிப்பது. அருமையான இந்த உதவியை அறிந்து முத்தைத்தரு பத்தி திருநகை அத்தி என்று முன்னுரை கூறினார் சிவனார். முத்தம் முத்தி இரண்டும் விடுதலை எனும் பொருள் உள. அந்த முக்திக்கு வழி அன்பு. அந்த அன்பை அளிப்பது பேரருள். நலமெல்லாம் விளைவிக்கும் அந்த நகை நலத்தை இப்படி பாடி மகிழ்ந்தார் பரமேசர்.
திரு தரும் நகை, பத்தி தரும் நகை, முத்தி தரும் நகை என்று கொண்டு கூட்டி பொருள் கொள்ளப் பெற்றது. பக்தி என்றால் வரிசை, திரு என்றால் அழகு, நகை என்றால் பல் என கொண்டு முத்துக்களை வரிசையாக கோர்த்து வைத்தது போன்ற பற்களை உடைய தேவகுஞ்சரி மணவாளா என பொருள் கொள்ளல் பொதுநிலை. இது சிவனார் திருவாசகம். ஆதலின் அருளும் அன்பும் வீடும் தரும் நகைப்புரி தேவி மணவாளா என்ற பொருள்நிலை சிறப்பு நிலை. குருவான உன் திருவுருவில் கறந்து கலந்து இருக்கிறார் யோக தேவியார். தேவியோடு இருந்தே யோகம் செய்வானே என்கிறது தேவாரம். உமது இடத்தில் இருப்பது கிரியாசக்தி, வலத்தில் இருப்பது இச்சாசக்தி, கரத்தில் இருப்பது ஞான சக்தி. ச என்றால் மங்களம், ர என்றால் ஈகை, வ அறம், ந மரம். இந்த அனுபவ ரூபம் சக்தி சரவண என பெறுகிறது. முக்தி தரும் முதலாளி யாதனின் உம்மை முக்திக்கு ஒரு வித்து என்று பாடுவதுதான் முறை. பரம் மேலிடம், கு அஜ்ஞானம், ரு மெய் ஒளி. இருள் தவிர்த்து மேலிடம் காட்டி அருள் ஒளியில் அளவலாவச் செய்யும் குறிப்பான ரூபம் குருமூர்த்தம். அந்த அருமையை உலகு அறிய குருபரா என்று சிறக்க விழிக்கிறார். சிவபெருமான் பரன் முறையாக ஓதி வலம் வந்த பிறகு தாழ்முன் தாழ்சடையாக வணங்கி நின்றார் முக்கணர். வேத முதலான ஞான உயிர்ப்பை ஓதாது ஓதுவதன் மூலம் கருணையோடு அவருக்கு கற்பித்தீர். சுருதியின் முற்பட்டது கற்பித்த அக்கல்வியே கல்வி எனப்பெறும். தனக்குத்தானே மகனாகிய தத்துவன், தனக்குத்தானே ஒரு தாவரம் குருவுமாய், தனக்குத்தானே உயிர் தத்துவம் கேட்டலும் தனக்குத்தானே நிகரிலான் தழுங்கு நின்று ஆடினான் என்று இந்த வரலாற்றை கூறுகிறது தணிகை புராணம். ஐந்தெழுத்து பரம்பரை சிவம் என்று அறிந்திருந்த உலகம் இந்த உபதேசத்தின் பின் ஓரெழுத்து பரம்பரையும் உணர்ந்து கொண்டது. இது ஒரு திரேதா யோக சக்தி. ஒரு சமயம் அரக்கர் கொடுமை உலகில் அதிகரித்தது. அதனால் அமரர் அலறினர். நா வறண்டு உலகம் நடுங்கியது. இந்திரனும் பிரம்மனும் வைகுண்டம் சென்றார்கள். முகுந்தா அபயம் என முறையிட்டார்கள். உடனே திருமால் அயோத்தியில் ராமனாக அவதரித்தார். அரக்கர் பூண்டை கருவறுத்தார். ராவணனது தலையில் பத்தையும் அறுத்து தள்ளினார். உலகம் அதன் பின் உய்தி கண்டது. பத்து தலை தத்த கணைதொட்ட இது திரேதாயுக வரலாறு. மற்றொரு சமயம் அசுரர் பலம் அதிகரிக்க இமயவர் வாழ்வு இடிந்து சரிந்தது. ககன உலகர் கதறினர். அது கண்ட அச்சுதர் மந்திரமலையை தூக்கினார். இனிய பாற்கடலில் இட்டார். அம்மலை கடலில் அழிந்து போகாமல் இருக்க கூர்மாவதாரம் கொண்டார். முன்னேறி வந்தார். மலையை முதுகால் தாங்கினார். கடைந்த பின் தெளிந்த அமுதம் திரண்டது. வானவர்களுக்கு வழங்கி வாழ்நாளும் வல்லமையும் பெருகுமாறு அவர்களுக்கு வாழ்வை அளித்தார். ஒற்றைக்கிரி மத்தை பொருது இது ஒரு யுகத்தின் இறுதிச் செய்தி.
துவாபர யுகம் காலம் தோன்றியது. அதன் இறுதியில் தர்மம் அதர்மத்தை தாக்கியது. பாண்டவர் பக்கம் தர்மம், கௌரவர் பக்கம் அதர்மம். இது காரணமாக பாரதத்தில் நிகழ்ந்தது பயங்கர யுத்தம். 13ஆம் நாள் சண்டையில் சூழ்ச்சி பயங்கரமாக சுழித்தது. சக்கரவியூகத்திலிருந்து வெளிவர தெரியாத வீர அபிமன்யுவை ஜெயத்ரதன் கோர யுத்தம் செய்து கொன்றான். அதை அறிந்த அர்ஜுனன், நாளைய போரில் சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக ஜெயத்ரதனை கொல்வேன், இல்லையேல் பெரும் நெருப்பில் வீழ்வேன் என்று பிரதிஜை செய்தான். அதை கேள்வியுற்ற கௌரவர்கள் மறுநாள் போரில் ஜெயத்ரதனை பாதாள அறையில் பதுக்கினார்கள். அன்று இருதரப்பிலும் கோடிக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். மாலை மணி 4. உருமியது வானம். விறுவிறு என்று பொழுது விரைந்தது. அஸ்தமித்தான் சூரியன். எங்கும் இருள் எழுந்தது. பிரதிஜை தவறியது. இனி ஆயுதம் தொடேன் என்றான் தனஞ்சயன். அவன் இட்ட கட்டளையின்படி வானளாவி நெருப்பு வளர்ந்தது. நீராடினான். ஈரத்துணியுடன் அண்ணனை வணங்கினான். கண்ணனை பார்த்து கைதொழுதான். அது கண்டு தர்மன் அழுதான். பீமன் குமுறினான். பாண்டவரின் படை பதறி கதறி கலங்கியது. வாக்கு தவறியவர்கள் உலகில் வாழ்வது பாவம். அதனால் விரைந்து தீயில் விழப்போகிறேன். அதனால் எவரும் வருந்த வேண்டா என்று கூடி குமுறுவாரை கும்பிட்டான். தீயை வலம் வரலாயினான். ஐயோ என்று அலறல். திடுக்கிட்டான். திரும்பி நோக்கினான். தாரை தாரையாக கண்ணீர் ஒழுக ஓடி வந்து கண்ணன் காண்டீபனை கட்டித் தழுவி கதறினான். தனஞ்சயா, நேற்று மகனை இழந்த சுபத்திரை இன்று மணவாளனை இழக்கப் போகிறாள். அவளுக்கும் என் மகளுக்கும் எப்படியடா ஆறுதல் சொல்லப் போகிறேன்? சொன்னால் நீ கேட்க மாட்டாய். பிரதிஜை உனக்கு பெரியது. உன் போலும் வீரர்களை இனி உலகில் பார்க்க முடியாது. தேரில் ஏறு, காண்டிபத்தை எடு, கணையை தொடு, நாணியை காதளவில் இழு. மைத்துனா, அப்பா, கம்பீரமான உன் வீர கோலத்தை கடைசியாக ஒரு தரம் என் கண்கள் காண காட்டு. அதன் பின் நீ தீக்குளி என்று கதறுகிறார் கண்ணபிரான். ஆதி மாடவனின் அலறல் விஜயனின் மனதில் இரக்கத்தை விளைவித்தது. மலர்முக நகை புரியும் மாமா, அழுகையை என்றும் நீர் அறியாதவர். எனக்காகவா அழுகிறீர்? சரி, முதலில் உமது கருத்தை நிறைவேற்றுகிறேன். அதன் பின் என் பிரதிஜை நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டே தேரில் ஏறினான். கண்ணன் எண்ணியபடி காண்டீபத்தை எடுத்தான். கணையை தொடுத்தான். வில்லை வளைத்து வீராவேசம் காட்டினான். பயங்கர ஒலியோடு விண் அதிர்ந்தது. அதிர்ச்சிக்கு காரணம் ஆரம்பத்தில் தெரியவில்லை. என்ன அதிசயம்! பளிச்சென்று வானத்தில் வெளிச்சம் வந்தது. இருள் அழிந்தது. பட்டப்பகலாய் பிரகாசித்தது பருதி மண்டலம். கனவா நனவா நாம் காண்பது என்று யாவரும் அதிசயித்தார்கள். அர்ஜுனனின் மரணம் காண்பதற்காக ஆவலுற்று இருந்த கூட்டம் அது கண்டு அஞ்சியது. எங்கும் கலகலப்பு எழுந்தது. விஜயா, இன்னும் சூரியன் அஸ்தமிக்கவில்லை, தெரிகிறதா? ஒளிந்திருந்த ஜெயத்ரதன் நீ தீயில் விழுவதைக் கண்டு களிக்க வீராப்புடன் யானை மேல் அதோ விளங்குகிறான் பார், வீழ்த்து அவன் தலையை என்று கோர ஆவேசம் காட்டி கொக்கரித்தான் கோபாலன்.
உடனே காண்டீபன் விட்ட கணை ஜெயத்ரதன் தலையை அறுத்தது. உருண்டு விண்ணில் அத்தலை எங்கேயோ ஜபம் செய்து கொண்டிருந்த ஜெயத்ரதன் தந்தை விருத்தச்சேத்திரன் மடியில் விழுந்தது. அவன் திடுக்கிட்டு எழுந்தான். தடம் புரண்டு நிலத்தில் விழுந்தது தலை. அப்பொழுதே அவன் தலையும் வெடித்தது. என்ன செய்தி இது? என் மகன் தலையை நிலத்தில் உருள விடுபவன் எவனோ அவன் தலை வெடிக்கட்டும் என்று ஜபம் செய்து கொண்டிருந்தான் பிதா. அவ்வினைக்கு இவ்வினை என்று மாண்டு இருவரும் மண்ணாயினார்கள். இதுவரை வரலாற்றை எவரும் அறிந்துள்ளர். உயர்ந்த மேலோர் மற்றொரு செய்தியையும் உணர்ந்திருந்தனர். துரியன் சதி உணர்ந்த கண்ணன் மாபெரும் பருதியை மறைக்க நினைத்தான். அதை உணர்ந்தான் ஆதித்தன். கண்ணா, என்னை நீ சிறையில் இட்டால் உன் மனைவி மகனே மருமகனை சிறையிலிடுவேன் நான் என்று சீறினான். தர்ம சங்கடமான சூழ்நிலைதான். வருவது வருக, தலைமுடிக்கு மிஞ்சிய கருப்பில்லை, மச்சானுக்கு மிஞ்சிய உறவில்லை என்று எண்ணிய மாதவன் சக்கரத்தை ஏவினான். விண்ணில் விரைந்தது. அது மாபெரும் சூரிய மண்டலத்தை மறைத்தது. ஆத்திரம் கொண்டு ஆதித்தன் மேற்சொன்ன திருமகளுக்கும் கலைமகளுக்கும் பிரம்மதேவருக்கும் உரிய தாமரை மாளிகையை மூடி தாளிட்டான். சூரியனுக்கு விடுதலை கிடைத்தது. வெளிப்பட்ட அமன் மாளிகைகளான கமலங்களை மலரச் செய்தான் என்று பாவலர்கள் இந்த வரலாற்றை பாடியிருக்கிறார்கள். அகில உலகிற்கும் ஆக்கமளிக்க 10 அவதாரங்களை செய்த பக்தவத்சலர் அருளை உருவானவர் என்பதை அவர் கார்மேக திருமேனியே காட்டுகிறது. பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பக்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் ஆன திருமால் உம்மை என்றும் ஊன்றி உணர்பவர். அண்டத்தும் பிண்டத்தும் உமது அருள் ஆடல்கள் பல பல. பிண்டத்துள் மும்மலங்கள், காம குரோதங்கள் ஆகிய களங்கங்கள், அண்டத்தில் அவைகள் அசுர பெருக்கமாகி ஆர்ப்பரிக்கும் 1008 அண்டங்களை அடக்கி 108 யுகங்கள் வரையிலும் சூரனும் சிங்கனும் தாருகனும் அவுணர்களுடன் உலகத்தை படாத பாடுபடுத்தினர். அது கண்டு சொரூப நிலையிலிருந்து உதயமானீர். உத்தமர்களை தாழ்த்தியவர்கள் வாழ்வதில்லை, அதை அறிவுறுத்த தூது போக்கினீர். இணங்காத அவுணர்களை எதிர்த்தீர், அழித்தீர். அண்டத்தில் ஆர்ப்பரித்த அகங்கார கண்டனம் அது. புறம் தூய்மையானால் போதுமா? அகம் தூய்மையாக வேண்டாமா? பிண்டத்தில் இருக்கும் உயிர்கள் முருகா குமரா குகா என்று கூவி முறையிட்டால், ஜெபித்தால், தியானித்தால், அரிய உபதேச வழியால் ஆணவத்தை அடக்கி மாயையை மடக்கி கன்மத்தை எரித்து ஆன்மாக்களை காப்பாற்றும் உம்மை காப்பு கடவுளான திருமால் மகிழ்ந்து பாராட்டி போற்றுகின்றார். அது பச்சை புயல் மெச்சத்தகு பரம்பொருளே, சற்கரும உயிர்களை என்றும் காக்கும், அதுபோல அடியேனையும் ஆட்கொண்டு காக்கும் நாள் என்றேயோ என்று அலறியபடி. திருப்புகழ் அடிமை குகஸ்ரீ நடராஜன் அவர்களுடைய கருத்து. அருணகிரி பாடி எம்மை என்றான் குமார பரமன். பாடி பழக்கமில்லையே என பதவித்தார் முனிவர். முத்தை திருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர் அடியெடுத்துக் கொடுத்தார். ஆறுமுக பரமன் அதன் பின் ஞான வாணி நாவில் நடனமிட பாடி தொடர்ந்து பாட்டை முடித்தார். பாவாணர் என்று வரலாறு கூறுபவர் பலர் உளர். இவ்வரலாறு மெய்யாமேல் முத்தை திருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என்பது சிவவாசகம்.
முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர என ஓதும் முக்கட்பரமர் வரை முருகன் திருவாசகம். பின்னைய பகுதிகள் அருணகிரியாரின் சிந்தனை செய்திகள். இச்செய்தியின்படி மூவர் முதலிகள் திருவாக்கே இம்முதல் பாடல் என்று ஆழ்ந்து ஓதி இத்திருப்புகழை எவரும் அனுபவிக்கலாம் அல்லவா? முருகா.